அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் இந்த முறை நமக்கு எந்த தேதியில் வருது, டைமிங் என்ன என்பது குறித்து மூன்று நாட்களுக்கு முன்னாடி வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் முதல் தேதி, ஆவணி மாதத்தின் பதினாறாம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாக வந்து அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் அந்த நாளில் நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறோம், பணவரவுக்கான பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது அந்த மாதம் முழுக்க நமக்கு பணவரவை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பு சேர்த்துட்டு அதில் வந்துட்டு ஒன்று எழுதி குளிங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒருவேளை வீடியோ லேட்டாக பார்க்குறவங்க கூட இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு நீங்கள் குளிங்க, இல்லைன்னா முகம் கை காலாவது கழுவிக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். அதே பதிவிலேயே இன்று கையில் வரைய வேண்டிய ஒரு முக்கியமான சிம்பல் குறித்தும் சொல்லியிருப்பேன். அதை ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியும் நம்ம பயன்படுத்தும் போது அந்த மாதம் முழுக்க நமக்கு தடை இல்லாமல் பணவரவு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து இப்போவும் கூட டைம் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது எப்போதுமே நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதத்தின் முதல் திங்கட்கிழமை நாளில் வந்து செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம் தான். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த முறை நமக்கு இந்த முதல் தேதியே திங்கட்கிழமை நாளில் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் சேரணும், தடை இல்லாமல் பணம் வந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு காலையிலேயே முடிஞ்சிருச்சு. யமகண்டம் அப்படிங்கிறது மட்டும் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க. இன்னும் பெஸ்ட்டான டைமிங் சொல்லுங்கள் அப்படின்னா மதியம் ஒன்று டு ரெண்டு சந்திர ஓரையிலையும் இரவு எட்டு டு ஒன்பது சந்திர ஓரையிலையும் செய்கிறதுனா தாராளமாக வந்துட்டு நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு உள்ளங்கை அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு நமக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து பயன்படுத்தணும். இப்போ ஒரு சில பரிகாரங்களுக்கு நான் சிவப்பும் பயன்படுத்துங்க, ப்ளூ கலர் கூட பயன்படுத்துங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு கண்டிப்பாக வந்து பச்சை கலர் தான் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது குபேரவசியத்தை ஏற்படுத்தி தரும், பணவரவை வந்து அதிகப்படுத்தி தரும். அதனால் எப்போ வேணாலும் செய்யலான்னு சொல்லிட்டு இல்லையா, அதனால் இரவுக்குள்ளே கூட நீங்கள் பேனா பச்சை கலரில் இல்லைன்னா கடையில் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு கூட இதை நீங்கள் செய்யறது நல்லது. சரி, அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் காசு வந்து தேவைப்படுது. இந்த அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது பணவரவை அதிகப்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் குபேராதிக்கம் கொண்ட நாணயம், சரிங்களா? அதனால் இதை ஒன்று எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு அரிசி வந்து நமக்கு தேவைப்படுது. பொதுவாகவே இந்த பரிகாரத்துக்கு நம்ம ஏழு அரிசி தான் பயன்படுத்துவோம், அது எந்த நாளில் வந்தாலும் சரி. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஏழு ஏழு சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஆவணி மாதத்தின் பதினாறாம் தேதியாச்சா, இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் ஆறையும் ஆட் பண்ணிங்கன்னா ஏழுன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது இந்த வருஷமானது இருபத்தைந்தாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஏழு அப்படின்னு வந்து கிடைக்கும். அதனால் நம்ம இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கிறது மிகவும் பொருத்தம். இப்போ வீட்டில் பச்சரிசி இருந்துச்சு அப்படின்னா பச்சரிசி எடுத்துக்கிறது சிறப்பு. பச்சரிசி இல்லை அப்படிங்கும்போது சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். முனை உடையாத மாதிரி அரிசியை எடுத்துக்கோங்க. அதாவது குரண குரணையாக இல்லாமல் நல்லா அந்த ஷார்ப்பாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி முழு அரிசியாக ஒரு ஏழு எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இவ்வளோதான் நமக்கு தேவையான பொருள். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரம் செய்கிறது மூலமாக இந்த செப்டம்பர் மாதம் முழுக்க நமக்கு பணவரவுக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படாது, ஏதாவது ஒரு வகையில் பணம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையை முதல்ல உங்கள் மனசில் கொண்டு வாங்க, ஆழமாக நம்புங்க. அதன் பிறகு வடக்கு திசை, அதாவது நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ முதுகு தண்டை நேராக வச்சுட்டு இப்போ இந்த பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேப்பரில் நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வெரி வெரி பவர்ஃபுல் சிம்பல் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு பண வரவை ஈர்த்து கொடுக்கும். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. நேற்றைய பதிவில் கையில் ஒரு சிம்பல் வந்து வரைய சொல்லியிருந்தேன். அது வரையாமல் இருந்தீங்கன்னா அதையும் கூட நீங்கள் உங்கள் கையில் வந்து வரைஞ்சிக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் கையில் வரைய வேண்டாம், இந்த பேப்பரில் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க, சரிங்களா? பார்த்து பொறுமையாக இதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். எஃப் மாதிரி போட்டு நடுவில் ஒரு சர்க்கிள் வந்து போடணும், சரிங்களா? இப்போ வந்து இதே மாதிரி வந்துட்டு போட்டுக்கோங்க. அடுத்ததாக இந்த பேப்பர் வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அஞ்சு ரூபாய் காசை வந்து எடுத்துக்கலாம். அஞ்சு ரூபாய் காசை எடுத்துகிட்டு நம்மளுடைய இடது உள்ளங்கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடுங்க. முடிவில்லாத பணம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிம்பிளை நம்ம பயன்படுத்துகிறோம், சரிங்களா? அதனால் முதல்ல நீங்கள் இந்த சிம்பிளை வந்துட்டு போட்டுக்கோங்க. இந்த காசில் வந்து போடுங்க. தெளிவாக தெரியலினாலும் பரவாயில்ல, நீங்கள் போடுறீங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். சரி, இப்போ பேப்பரில் நம்ம சிம்பிள் வரைஞ்சி வச்சுட்டோம், இந்த காசுலேயும் இன்ஃபினிட்டி வந்து வரைஞ்சிட்டோம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பேப்பரை எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே அந்த அஞ்சு ரூபாய் காசு வைங்க, அதுக்கும் மேலே இந்த ஏழு அரிசியை வந்து வைங்க. இப்போ உங்களுடைய வலது கை கொண்டு மூடிக்கோங்க. கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய இந்த மணி அஃபர்மேஷனை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். I received endless money Easily and effortlessly. I received endless money easily and effortlessly. I received endless money easily and effortlessly. அதாவது நான் முடிவில்லாத, அதாவது அளவுக்கு அதிகமாகவே, இவ்வளோதான்ட்டு இல்லை, தேவைக்கு அதிகமாகவே பணத்தை வந்து பெறுகிறேன். அதுவும் எப்படிங்கிறீங்க, அதிகமாக முயற்சி எடுக்காமல் சுலபமாகவே வந்து பெறுகிறேன். அதாவது ரொம்ப பணத்துக்காக நான் கஷ்டப்படாமல் எனக்கு கொஞ்சம் சுலபமாகவே வந்து எனக்கு வருது. நான் ரொம்ப ரிஸ்க் எடுக்கலை, ஈஸியாகவே எனக்கு பணம் வந்து வருது. அதுவும் இல்லாமல் தேவைக்கும் அதிகமாகவே வருது அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். சரிங்களா? இப்போ இதை நீங்கள் எப்படி சொல்லணும் அப்படின்னா, நான் அளவில்லா செல்வத்தை மிகவும் எளிமையாக பெறுகிறேன். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் தமிழில் சொல்கிறதுனா சொல்லிக்கலாம். இப்படி எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். ஒரு கணக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் ஒரு ஏழு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சதோட எப்பவும் சொல்கிறது தான், விசுவலைஸ் பண்ணுங்கள். இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு எவ்வளோ பணம் இருந்தால் சந்தோஷப்படுவீங்களோ அந்த பணம் இப்போ உங்கள் கையில் இருக்குது. இப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் பணம் இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா அந்த ரெண்டு லட்சம் உங்கள் கையில் வந்து இருக்குது. இந்த மாதிரிலாம் இமேஜின் பண்ணுங்கள். அந்த பணத்தை வச்சு நீங்கள் உங்கள் தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறீங்க. இல்லைன்னா தினம் தினம் இப்போ நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ சேல்ஸ் ஆகணும், ஒரு இருபதாயிரத்துக்கு சேல்ஸ் ஆனால் சந்தோஷப்படுவீங்களா? ஒரு நாளைக்கு இருபதாயிரம் வந்தால் நல்லது தானே. அப்போ வந்துட்டு அந்த இருபதாயிரம் உங்கள் கிட்ட வருது, தினம் தானே இப்படி வருது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். சரிங்களா? எந்த மாதிரியெல்லாம் பணம் வந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்துட்டு நடக்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுடைய பர்ஸில் இந்த பேப்பரையும் இந்த அரிசி, இந்த காசு, இது எல்லாத்தையுமே ஒரு தனி ரேக்கில் வச்சுருங்க. ரூபாய் நோட்டு போட்டு வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு ஜிப்லாக் கவரில் கூட நீங்கள் இதை போட்டு அப்படியே அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடலாம். இல்லைன்னா அப்படியே டைரெக்டாக கூட வைக்கலாம், எந்த தவறும் இல்லை. என்ன டைரெக்டாக வைக்கும்போது கொஞ்சம் க கிளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் நான் வந்து சொன்னேன். இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு வாரம் வரைக்கும் இந்த அரிசி அப்படியே இருக்கட்டும். ஒரு வாரம் கழித்து அடுத்த வாரம் திங்கட்கிழமைக்கு இந்த அரிசியை மட்டும் எடுத்து நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ போட்டுருங்க. இந்த பேப்பரை நீங்கள் அப்படியே வந்து வச்சுக்கோங்க. அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நீங்கள் இதை வந்துட்டு விளக்குலேயோ மெழுகுவத்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை ஊதி விட்டுருங்க. நடுவில் இதை எப்போது கிழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது மட்டும் நீங்கள் இதை டிஸ்போஸ் பண்ணிடுங்க. நல்லா இருந்தால் இதை ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு ரூபாய் காசை இன்றைக்கி மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. நாளைக்கு செலவு பண்ணுறதுனா தாராளமாக வந்துட்டு பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான மெத்தடு, எல்லோரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.